வந்து எங்கே வந்திருக்கோம்னா ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து புதன்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடைபெறும். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க, அப்புறம் வந்து ஆட்டு சந்தை, இந்த மாதிரி வந்து இங்கே வந்து நடக்கும். ஒரு மீடியமான ஒரு சந்தை தான். ஸோ அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது இங்கே அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த சந்தைக்கு வந்து. ஸோ அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வந்து நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒரு கமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க, சந்தை எப்படி சேர்ந்துருக்கு, ஸோ எந்த மாதிரியான மாடு வந்துருக்குன்னுட்டு அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம். இதுதான் வந்து சந்தை. ரொம்ப நாளாச்சு வந்தோம். ஒரு அளவுக்கு தான் இருக்குங்க. நிறைய வந்து வெட்டு மாடுங்க தான் வந்து இருக்குங்க. ஸோ அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் எல்லாமே. ஸோ இங்கே வந்து ஒரு பாய்ச்சல் மாடு வந்து இருக்குது பாருங்க.
ஏய் சீன் போடுது, சீன் காட்டுது, அது சீன் தான்.
காட்டுது. என்ன பண்ணா?
இல்ல மாமா, கேளு மாமா, கேளு மாமா.
உள்ள சொல்லு,
இல்ல மாமா,
சொல்லலாம் சொல்லு. எப்படி மாமா? மாமா எப்படி
இருக்கட்டும் மாமா,
நல்லா பாய்ச்சல் இருக்கு மாடு. ஆனால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியல. தெருவில் போட்ட மாடா பிறகு அதுலையா? ஸோ அதில் போன மாடா. எவ்வளோ சொன்னாங்க? 5. ஸோ அது மாடு சூளகிரி சைடு தான், ராயகுட்டை சைடு.
காடி ஜெய்.
என்ன பல்லுயா?
4 பல்லு, 6 பல்லுக்கு வந்துக்குது.
6 பல்லு வந்துருக்கா? எந்த ஊர்?
மாதேப்பள்ளி, பிஆர்ஜி மாதேப்பள்ளி.
எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? 55. 55 சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம்.
இங்கே வந்து ஒரு ஜோடி வண்டி காளை வந்து இருக்குது பாருங்க. நல்லா பெரிய எருது. ஒரே ஒரு ஜோடி தான் வந்திருக்கு இந்த வாரம் வந்து இந்த சந்தைக்கு. அது நல்லா வந்து பெரிய எருதாகவே இருக்குது. ஸோ இது போல் எருது வந்து இங்கே அதிகமாக வராது. இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி ஸோ கொண்டு வருவாங்க. எந்த ஊருதுன்னா?
வாணியம்பாடி.
வாணியம்பாடி. வாணியம்பாடியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு. எவ்வளோ சொன்னார்?
1.80.
1.80. நல்லா டயர் வண்டி தான்.
டயர் வண்டி தான்.
1.80. டயர் வண்டி தான் ஓட்டிட்டு இருந்திருக்கு. எல்லாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து வெட்டு மாடுங்க. எல்லாம் ஜெர்சி, நாட்டு கிராஸுங்க. ஸோ எல்லாம் வந்து இருக்குங்க. வளர்ப்புக்கு வந்து கம்மியான அளவு தான் வரும். மற்றபடிக்கு வெட்டு மாடுங்க வரும். வெட்டு மாடுங்கன்னா இங்கே நிறைய வந்து வியாபாரிங்க வருவாங்க. விலை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், ரொம்ப கம்மியெல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய முக்கால்வாசி வந்து வியாபாரி தான். முக்கால்வாசி என்ன சொல்லப்போனால் எல்லாரும் வந்து வியாபாரி தான் இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே. அப்படியே வந்து கை மாறும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒருத்தர் வாங்கிட்டு போவாங்க, அவங்க வந்து வேறு இடத்துல விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா உங்களுக்கு வந்து கேட்டு சொல்கிறேன் எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு வெட்டு மாடெல்லாம். ஸோ இதெல்லாம் வெட்டு மாடுங்க தான், சின்ன மாடு. எவ்வளோ சொன்னீங்கன்னா அது?
22.
22. ஸோ 22 சொல்லியிருக்காங்க. பேசி நம்ம ஒன்று பண்ணால் வாங்கலாம். இதெல்லாம் கிடாரி. அந்த மாட்டு தான் இது வேறு. பல்லா இல்லை ப்ரோ?
இன்னும் பல்லு வைக்கல.
இன்னும் பல்லு இல்லை. எவ்வளோ சொன்னீங்க?
26 சொல்லிடுறேன்.
26ஆ? இன்னும் பல்லு போடலை. 26 சொல்லியிருக்காங்க. எல்லாம் வெட்டுக்கு தான். இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் சரி, இதுங்களும் சரி, எல்லாமே வந்து அதுங்க தான்.
எனக்கு கல்யாணம் கல்யாணம்.
எல்லாம் ஜெர்சி வெட்டு மாடுங்க. சும்மா வெட்டு மாடை கவர் பண்ண மாட்டோம். இன்னைக்கு என்ன பண்ணுறது, வந்துட்டோம். அப்படியே வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணுவோம். ஏன்னா வந்து இந்த சந்தையில் வந்து இருக்கிறது இதுங்க தான். வளர்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா வராது.
ஏன்னா முதல்ல வந்து இருந்துச்சு பாருங்க சந்தை, அந்த இடத்துல வந்து நிறைய வரும் வாரம் வாரம். இது வந்து வேற இடம், புதுசாக வந்து மாற்றின இடம் தான். மாற்றி 2 மாதமோ 3 மாதமோ ஆகும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்களா இங்கே ஓரளவுக்கு வருதுங்க. ஆனால் வெட்டு மாடுங்க வருதுங்க. வெட்டு மாடுங்களை கேட்டு பார்ப்போம் அப்படி என்ன சொல்கிறாங்கன்னுட்டு.
யூடியூப்ல வருது.
வாரம் வாரம்
நம்மளால கூட போட்டா எடு.
நீங்கள் கொண்டு வந்தீங்களா?
இந்த ரெண்டும் நம்மள்தான்.
நம்மளதான் சரி, ரெண்டு இவர் தான். பல்லுக்குண்ணா எவ்வளோ?
60,000 சொன்னான். 60,000 சொன்னான் ரெண்டும்.
ரெண்டும் 60. ஓகே. எந்த ஒரு நடைங்க?
வேலூர்.
வேலூர்னு வந்தீங்களா? ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு தான் கொண்டு வந்தோம்.
சரி சரி சரி. ஜோடி 60,000. ஜோடி 60,000. கறிக்காக தான். வளப்பக்கு வந்து ஆகுமான்னு தெரியாது. மேக்ஸிமம் அது கறிக்காக தான் வந்து எடுப்பாங்க.
7 லிட்டரு வந்தா சரியா போமா அந்த துட்டுக்கு?
7 லிட்டர் பாலாம் அந்த ஜெர்சி வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
நான் என்னன்றேன், நாங்களும் இதுல இருந்து வாங்கிட்டு போய் 1000 ரூபாய் செலவு போட்டு வித்துன்னு வரணும். அதெல்லாம் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நாங்க பாத்துக்கணும். ஒன்னும் திரும்பி கேட்க போறதில்ல. 5000 வந்தாலும் பார்க்கணும், 5000 போனாலும் பார்க்கணும். நாங்க கவுரை தொட்டா மாட்டுக்கு 1000 ரூபாய் செலவுக்குது.
வெட்டு மாடு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பார்க்கலாம். சேனலை ரொம்ப இது மாதிரி போட மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு போட்டோம். அப்படியே பாருங்க. உங்களுக்கு விலையும் கேட்டு சொல்கிறேன். ஏதோ ஒரு சில பேர் கேட்குறீங்க. அதுவும் இந்த சந்தையில் ஃபுல்லாக இதுதான். எல்லாம் வந்து வெட்டு மாடுங்க தான். 2 கன்று ஒரு மாடு. எவ்வளோ சொல்லியிருக்காங்க இதெல்லாம் கேட்டு பார்ப்போம்.
बोल छोड़ना भैया। दो भी 15,000 देवर ना बोल रहा। 15,000 पैसे होंगे काटे तो 10,000 दे दूंगा। 10,000 हमें कर लगा मैं सही से। कितना के जी आ जाएंगे दो भी? माल नहीं कहता तो नहीं। कसाई मालूम नहीं आता कैसा, कसाई कुछ मालूम नहीं आता कैसा।
பேசுகிறாங்க, புரிய மாட்டேது.
10.5, 10.5।
कच्चा के जी आ जाएंगे पेटान जी खाली हुआ।
கேட்டு சொல்கிறேன் எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. எவ்வளோ சொன்ன அப்புறம் ரெண்டும் 16 ரெண்டுமே வா. பெருசு 21.
பெருசு 21.
ஸோ 8 8,000 போல அது. இது 21 சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கலாம். அவங்க எவ்வளோ கேட்டாங்க நமக்கு புரியல. எல்லாம் வெட்டு மாடுங்க தான் இருக்குங்க ஃபுல்லாகவே. வளர்ப்பு கன்றுங்க அது அந்த சைடு இருக்க ஹெச்எப் கன்றுங்க. அது தனியாக வந்து ஒரு வீடியோஸ் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. அது அப்படியே இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு அது தனியாக பார்ப்போம். வணக்கம். கன்று கேட்டுகிட்டே இருக்காங்க போல.
அப்புறம் எங்க பிடிக்கிறது?
கேட்டுகிட்டு இருக்காங்க. அது அந்த சைடு போவோம். எல்லாம் கறிக்குதான், கைப்பால் கூட கிடையாது இதெல்லாம்.
பால் 7 லிட்டர் வருது. ஆனா இங்க ஒரு குடுக்கல. அப்புறம் உலகு கைக்கு வந்துட்டு வியாபாரம் ஆயிடுச்சு.
எல்லாம் கிடாரி டைப்பு. சனாலாம் இருக்காது இதெல்லாம். எவ்வளோ சொன்னீங்க?
52 சொன்னோம்.
52.
சனா 8 மாசம்.
சனையாக இருக்கா?
ஆமாம்.
சரி சரி. 8 மாதம் சனை. பல்லு
ரெண்டு இப்போதான் ரெண்டு பல்லு.
இப்போ ரெண்டு. ஓகே, 2 பல்லு. பரவாயில்ல தான். 8 மாசமா விலைக்கு வாங்கலாம் பேசி தலை சேர்த்து. இந்த செனதெல்லாம் அந்த வேலை கறிக்குன்னா கம்மியாக போகும். எல்லாம் வெட்டு மடங்கு தான் இருக்குங்க ஃபுல்லாகவே.
இதெல்லாம் கைப்பால் போல. பாலாண்ணா? பாலா? பாலாண்ணா? மில்க்? இல்லை, இல்லை, பால்.
மில்க் இல்லை.
எவ்வளோ சொன்னீங்க?
அவன் வரல, ஒன்றும் மாட்டுக்காரர்.
மாட்டுக்காரே வரலையா? நல்லா பெரிய மாடு, எவ்வளோன்னு தெரியல. ஃபுல்லாக கன்று மாடு. ஸோ இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து கைப்பால் தான் போல. அந்த சைடு வந்து வெட்டு மாடு, இந்த சைடு வந்தீங்கன்னா கைப்பால். பால் மாடா? வாங்கிட்டீங்களா? எவ்வளோ இருக்கு பால்? எவ்வளோ இருக்குண்ணா பால்?
பால் 9 லிட்டர் பால் இருக்குது.
9 லிட்டர். ஸோ கைப்பால் 9 லிட்டர் பால். ஜெர்சி. அது?
இது கைப்பால்.
அது எவ்வளோ இருக்குண்ணா?
இது 25,000 வாங்கிது.
25. பால் எவ்வளோ இருக்கு?
பால் 7 லிட்டரு.
7 லிட்டர் பால், 25. இது எவ்வளோ ஆச்சு?
எது?
இது?
இது 27.5 ஆகுது.
27.5. ஓகே. இப்போதெல்லாம் வாங்கினாலும் எத்தனை ஈத்துக்கீரை வைக்கலாம்ண்ணா?
இது ஒரு கன்று, ரெண்டு, ஒரு கன்று தான் போட்டு வருது, ரெண்டாவது கன்று.
இப்போ ரெண்டாவது கன்று தான். Okay, okay, okay. இது?
இது ஒரு கன்று தான் போட்டு.
இது ஒரு கன்று தான். சரி, சரி, சரி. எல்லாம் கைப்பால் தான். இதுவும் கைப்பால் தான், அதுவும் கைப்பால் தான். ஸோ இந்த வந்து பாருங்க, அது நல்லா இருக்கு, வாங்கிட்டாங்க போல. பார்த்துருப்பீங்க, கைப்பாலெல்லாம் அதிகமாகலாம் வராது. ஏதோ ஒன்று ரெண்டு வரலாம் நல்ல மாடுங்க. மற்றபடிக்கு வெட்டு மாடு வருதுங்க. வெட்டு மாடுகள் வரலாம், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நாட்டு மாடுங்க நல்ல மாடுங்களா வரலாம், அவ்வளோதான். சின்ன சந்தை தான் இது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் வந்து பார்த்து சந்தையை பாருங்கள். இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங்.